නෑ ඉතින් එතුමා ඉතින් ඕක ගණන් ගන්නෙ නෑ මට පේන විදියට.
அரசியல் பழிவாங்கல்களை தவிர அரசாங்கத்தால் வேறு எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ඔයා දේශපාලනය කරනවා නම් මේක උරුමයි.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டு நலம்
ඉතින් එතුමාටත් ඒක උරුමයි. ඉතින් එතුමා ඒක මුහුණ වෙන්න කතා
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මොන වගේ සෞඛ්‍ය තත්ත්වයකද ඉන්නේ එතුමා මේ?
விசாரிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு இன்று காலை சென்றிருந்தார்.
සෞඛ්‍ය තත්ත්වය හොඳ නැහැ කියලා මාධ්‍ය වාර්තා කරලා තියෙනවා.
හැමදාම
இதனையடுத்து மஹிந்த ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசியல் தலைவர்கள் சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்படுவது குறித்து தனது வருத்தத்தை தெளிவுபடுத்தியுள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මොන වගේ සෞඛ්‍ය තත්ත්වයකද ඉන්නේ එතුමා මේ? සෞඛ්‍ය තත්ත්වය හොඳ නැහැ කියලා මාධ්‍ය වාර්තා කරලා තියෙනවා.
හැමදාම ඇති මං හිතන්නේ විශේෂ අසනීපයක් නෑ මං හිතන්නේ.
நீங்கள் அரசியலில் ஈடுபட்டால் அது உங்கள் வாழ்க்கை பயணத்தின் ஒரு பகுதி. தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து மக்கள் சரியான புரிதலை
මම කොහොමද ගිහිල්ලා කතා කරා.
එතුමා කතා කරාද මොන වගේ දෙයක්ද ඔබතුමාට කිව්වේ එතුමා?
கொண்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் பழிவாங்கும் செயல்களை தவிர வேறொன்றுமில்லை.
නෑ ඉතින් එතුමා ඉතින් ඕක ගණන් ගන්නෙ නෑ මට පේන විදියට.
மக்கள் அரசியல் தலைவர்களை தொடர்ந்து ஆதரித்து வருவதாகவும் நாம் மக்களை நேசிக்கின்றோம், அதனால் தான் மக்கள் நம்மை நேசிக்கின்றார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.
ඔයා දේශපාලනය කරනවා නම් මේක උරුමයි. ඉතින් එතුමාටත් ඒක උරුමයි.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனது
ඉතින් එතුමා ඒක මුහුණ වෙන්න.
ඔබතුමාත් එක්ක සමකාලීනව විපක්ෂයේ හිටියපු දේශපාලනය කරපු නායකයෙක්.
மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்கான லண்டனுக்கு
ඔබතුමාට මොකද හිතෙන්නේ?
ඇත්තටම කනගාටුයි මොනවද කියන්නේ දේශපාලන නායකයෝ මේවා මේ ගෙවල් වලට අල්ලලා මේ කරදර ගෙවල් වලට දාන එක නම් වැරදි කියලා නම්
தனிப்பட்ட விஜயம் செய்வதற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பிற்பகல் கைது செய்யப்பட்ட நிலையில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
දැන් ප්‍රථම වරට විධායක ජනාධිපතිවරයෙක් මේ රක්ෂිත බන්ධනාගාරගත වෙලා තියෙන්නේ. මොකද හිතෙන්නේ ඔබතුමාට?
இதனையடுத்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக
මම ඉතින් මං හිතන්නේ ඒක කරන්න හොඳ කාර්යයක් වෙන්න.
දැන් රජයේ ක්‍රියාකලාපය ගැන ඔබතුමාට මොකද හිතෙන්නේ ඇත්තටම?
மருத்துவ ஆலோசனையின் பேரில் இதனையடுத்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக மருத்துவ ஆலோசனையின் பேரில் முன்னாள்
මම කියන්න ඕන නෑ ජනතාවගෙන් අහන්න. එතකොට ජනතාව දන්නවා හොඳට.
දැන් මොනවා වෙයිද ඉදිරියේදී මේක පරිගැනීමක් කියලා ඔබතුමා හිතනවද?
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
කියන එක තමයි ඉතින්.